முதல் தரமான ராஜபாளையம் பெண் குட்டி 11 மாதம் ஆச்சு. கேசி சான்றிதழுடன் இருக்கு. அனைத்து விதமான தடுப்பூசியும் போட்டாச்சு. 14,000 ரூபா மட்டும். தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் செலவு தனியாக வரும். இந்த வீடியோட கடைசியிலேயே இதனோட தாய் தகப்பன் ரெண்டோட ஃபோட்டோவும் அனுப்பிச்சி விட்ருப்பேன். தாய் தகப்பனை குட்டியே எல்லாத்தையும் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். காது கேட்காது, கண்ணு தெரியாத எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னும் கொஞ்ச நாளில் ஹீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது. அதிரடி விலை குறைப்பு. தகவல் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். காலையில் 9:30 டு 10:30 1 மணி நேரம் பண்ண ஓப்பன் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காதுங்க. மேலும் அனைத்து விதமான தகவல்களுக்கும் வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம்.
நிறைய இடங்கள்ல நம்ம பரவாயில்ல இதை மாத்திக்கலாம், நம்மளை பத்தி இதை மாத்திக்கலாம்னு நம்மள ரொம்ப இழந்துருவோம். எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருக்கிறது இழந்ததுக்கு அப்புறம் அவங்களே இழந்துருவோம். அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம யாராலும் நம்மளே நம்மளை தேடிப்போம். தனக்காக மட்டும் ஒரு விஷயத்தை மாத்திக்கோங்க, வேண்டாம்னா மாத்திக்காதீங்க.